வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கடற்கரையில் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களுக்கு அபராதம். ஒரு அழகான கடற்கரை மனங்கவரும் ஒரு சுற்றுலா தலம் என்ற கருப்பொருளில் வேலைத்திட்டம் யாழில் ஆரம்பம். போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதை எதிர்க்கட்சியினர் தவிர்த்துக் கொள்ள வேண்டும், சுனில் வட்டகல. கொரியாவில் இலங்கையர்களுக்கு அதிகமான தொழில் வாய்ப்புகளுக்கு இணக்கம். யாழில் டிக்டாக் காதலனுக்காக நகைகளை திருடிய யுவதி, காதலன், யுவதியின் நண்பி ஆகிய மூவரும் விளக்கமறியலில். தொடர்வென விரிவான செய்திகள். நாட்டின் கடற்கரையோரத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களுக்கு ஆண்டுதோறும் அபராதம் விதிக்க சட்ட விதிகள் கொண்டுவரப்படும் என கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வள முகாமைத்துவ திணைக்களம் தெரிவித்துள்ளது. இவ்வாறான அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களுக்காக ஆண்டுதோறும் அனுமதி பத்திரம் ஒன்றையும் வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் அதன் பணிப்பாளர் நாயகம் டர்னி பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார். கடற்கரையை சுற்றியுள்ள பாதுகாக்கப்பட்ட வலயத்தில் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களை தகர்ப்பதன் மூலம் கடலோர பகுதிக்கு சேதம் ஏற்படுவதை தடுக்கும் நோக்கிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். ஒரு அழகான கடற்கரை மனங்கவரும் ஒரு சுற்றுலா தளம் என்ற கருப்பொருளில் நாடளாவிய ரீதியில் கடற்கரைகளை சுத்தம் செய்யும் திட்டம் நேற்று பண்ணை கடற்கரையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. கடற்கரையினை சுத்தப்படுத்தும் ஆரம்ப நிகழ்வில் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் திரு பிரதீபன் இணைந்து சிறப்பித்ததுடன் சுத்தப்படுத்தும் பணியிலும் இணைந்து கொண்டார். மேன்மை தங்கிய கௌரவ ஜனாதிபதியின் உயரிய எண்ணக்கருவில் அமைந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் மூலம் சுற்றுச்சூழலை தூய்மையாக வைத்திருத்தல், டிஜிட்டல் மயமாக்கல், வறுமை ஒழிப்பு முதலான விடயங்கள் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இத்தேசிய ரீதியான திட்டத்தினை செயற்படுத்திடும் நோக்கில் பண்ணை கடற்கரை பிரதேசத்தினை சுத்தம் செய்யும் பணி நேற்று காலை 7 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த தூய்மைப்படுத்தும் பணியானது 51வது படைப்பிரிவின் கட்டளை தளபதியின் ஒழுங்கமைப்பில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மோல்டாவா நாட்டில் $5 பில்லியன் நிதி முதலீடு செய்ததாக குறிப்பிட்ட விடயம் முற்றிலும் பொய்யானது என பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி நீதவான் முன்னிலையில் குறிப்பிட்டு அடிப்படையற்ற வகையில் பொய்யுரைத்ததுக்கு கவலை தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் மீது போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதை எதிர்க்கட்சியினர் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். 2023 10 மாத காலப்பகுதியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரான திஸ்ஸ குட்டியாராச்சி தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீது போலியான பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். மக்கள் விடுதலை முன்னணியின் வங்கிக் கணக்குக்கு வெளிநாடுகளிலிருந்து பல பில்லியன் டாலர் வைப்பிலிடப்பட்டுள்ளதாகவும் வெளிநாடுகளிலிருந்து கிடைக்கப்பெற்ற $5 பில்லியன் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மோல்டாவா நாட்டில் முதலீடு செய்துள்ளதாக திஸ்ஸ குட்டியாராச்சி குற்றம் சாட்டியிருந்தார். இந்த குற்றச்சாட்டுக்கு எதிராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2023 10 13ஆம் திகதியன்று திஸ்ஸ குட்டியாராச்சிக்கு எதிராக அவதூறு வழக்கு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு நேற்றைய தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதுதான் பொய்யுரைத்ததாக திஸ்ஸ குட்டியாராச்சி நீதவான் முன்னிலையில் குறிப்பிட்டு கவலை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசத்துக்கு எதிராகவும் அவதூறு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் மீது போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதை எதிர்க்கட்சியினர் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அனைத்து பிரச்சினைகளுக்கும் நீதிமன்றத்தின் ஊடாக தீர்வு காண்போம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் இலங்கை தொழிலாளர் சமூகத்துக்கு அதிகப்படியான சம்பளம் மற்றும் ஆரோக்கியமான தொழிலை பெற்றுக் கொடுப்பதற்காக மேற்கொண்டு வரும் வேலை திட்டத்திற்கு இணக்கம் தெரிவித்து தென்கொரியாவில் அதிகமான தொழில் வாய்ப்புகள் தற்போது கிடைத்து வருகின்றன. அதன் பிரகாரம் அந்த நாட்டில் பருவகால தொழில் குழுவின் கீழான தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொள்வதற்கு கொரியாவின் பொசோங் உள்ளூராட்சி நிறுவனத்துடன் மேற்கொண்ட கலந்துரையாடல் வெற்றியடைந்துள்ளதுடன் அது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திட அமைச்சரவை அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தினால் அது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. உத்தேச புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஊடாக இலங்கை தொழிலாளர்களுக்கு பருவகால தொழில் திட்டத்தின் கீழ் அதிகபட்ச 8 மாதங்கள் வரை பொசோங் மாகாணத்தில் விவசாய கிராமங்களில் பணியாற்றுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். கொரிய அரசாங்கத்தின் E8 visa குழுவின் கீழ் இலங்கை தொழிலாளர்களை பணியமர்த்துவதை இலகுபடுத்துவதற்கான ஒரு முன்னோடி திட்டமாக செயற்படுத்துவதற்கும் அதற்காக ஆர்வம் காட்டுகின்ற உள்ளூராட்சி மன்ற நிறுவனங்களுடன் கலந்துரையாடுவதற்காக அமைச்சர் விஜித ஹேரத்தினால் கடந்த பிப்ரவரி 19ஆம் திகதி மற்றும் இந்த மாதம் 1ஆம் திகதி அமைச்சரவைக்கு சமர்ப்பித்திருந்த அமைச்சரவை பத்திரத்துக்கு அனுமதி கிடைத்துள்ளது. இதேவேளை இதற்கு முன்னர் தென்கொரியாவில் யோங்வோல் மாகாணத்துடன் கடற்தொழில் மற்றும் விவசாய துறைகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடவும் அமைச்சரவை அனுமதி கிடைக்கப்பெற்றது. அதன் பிரகாரம் குறித்த ஒப்பந்தம் கைச்சாத்திடுவது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாக பணியகம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த டிக்டாக் பிரபலங்களில் ஒருவரான இளைஞன் அந்த இளைஞனுக்கு மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுக்க நகைகளை களவாடிய யுவதி, யுவதிக்கு உடந்தையாக செயற்பட்ட யுவதியின் நண்பி ஆகிய மூவரையும் எதிர்வரும் 6ஆம் தேதி வரையில் விளக்குமறியலில் வைக்குமாறு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் டிக்டாக் சமூக வலைதளங்களில் தனது காணொலிகளை பதிவேற்றி பிரபலமானவராக தன்னை காட்டிக் கொண்டு வந்துள்ளார். குறித்த இளைஞனுடன் டிக்டாக் மூலம் அறிமுகமான சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்த யுவதி அவரை காதலித்து வந்துள்ளார். அந்நிலையில் தனது காதலனுக்கு அதிநவீன மோட்டார் சைக்கிள் ஒன்றினை கொள்வனவு செய்வதற்காகவும் காதலன் சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்காகவும் தனது வீட்டிலிருந்து சுமார் 19 பவுன் நகையை களவெடுத்து அதனை காதலனிடம் கொடுத்துள்ளார். வீட்டில் இருந்த நகைகள் காணாமல் போனமை தொடர்பில் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் யுவதி மீது சந்தேகம் கொண்டு அவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்த போது வீட்டிலிருந்த நகைகளை தான் களவெடுத்து காதலனுக்கு வழங்கியதை ஒப்புக்கொண்டுள்ளார். யுவதியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் காதலனை கைது செய்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டனர். அதன் அடிப்படையில் வீட்டில் நகைகளை களவெடுத்த யுவதி, அவரது காதலன், யுவதி வீட்டில் நகைகளை களவெடுப்பதற்கு உடந்தையாக செயற்பட்ட யுவதியின் நண்பி, நகைகளை விற்க உதவியவர்கள், நகைகளை வாங்கியவர்கள் என 7 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.